ரிஷபராசிக்காரர்கள் என்றாலே முதலில் நினைவுக்கு வருவது அவர்களுடைய ஆழமான பொறுமையும் நிலையான மனநிலையும் தான். வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் அவசரமாக அல்ல, நன்றாக ஆராய்ந்து நிதானமாக முடிவு எடுப்பவர்கள் இவர்கள். ஒரு முறை முடிவு எடுத்துவிட்டால் காலம் எவ்வளவு மாறினாலும் அந்த முடிவிலிருந்து எளிதாக விலகாத மன உறுதி இவர்களின் அடையாளம். மெதுவாக நகர்ந்தாலும் வாழ்க்கையில் உறுதியான அடித்தளத்தை கட்டி எழுப்புவதே இவர்களின் தனிச்சிறப்பு. வெளியிலிருந்து பார்க்கும் போது அமைதியாகவும் சற்றே சோம்பலாகவும் தோன்றலாம். ஆனால் அந்த அமைதிக்குள் அளவிட முடியாத உழைப்பும் பொறுப்புணர்வும் மறைந்திருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு ஓட்டப்பந்தயமாக அல்ல, நீண்ட பயணமாகவே பார்க்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் தொடங்கியதை முழுமையாக முடிப்பதில் வல்லவர்கள். ரிஷபராசிக்காரர்களின் குணங்களில் பொறுமை ஒரு வலும் வலிமையாக இருக்கும். சூழ்நிலை எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் உடனடி பதட்டத்திற்கு இடம் கொடுக்காமல் அமைதியாக சமாளிக்கும் திறன் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். ஆனால் இதே பொறுமை சில நேரங்களில் பிடிவாதமாகவும் மாறக்கூடும். தங்கள் கருத்து சரி என்று மனதில் பதிந்துவிட்டால் அதனை மாற்றுவதற்கு பெரிய காரணங்களும் உறுதியான விளக்கங்களும் தேவைப்படும். இந்த பிடிவாதம் சில சமயம் உறவுகளில் மோதல்களை ஏற்படுத்தினாலும் வாழ்க்கையின் முக்கிய தருணங்களில் அவர்களை தோல்வியிலிருந்து காப்பாற்றும் கவசமாகவும் செயல்படுகிறது. மற்றவர்கள் பாதியில் கைவிடும் முயற்சிகளை ரிஷபராசிக்காரர்கள் கடைசி வரை கொண்டு செல்வது இந்த பிடிவாத குணத்தில்தான். ரிஷபராசிக்காரர்கள் பணத்தையும் வாழ்க்கையின் வசதிகளையும் மிகவும் முக்கியமாக கருதுவார்கள். ஆனால் அது வெறும் ஆடம்பரத்திற்காக அல்ல, நிலையான பாதுகாப்பான வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் என்ற ஆழமான எண்ணத்தால் தான். வீடு, நிலம், சொத்து, சேமிப்பு போன்றவற்றில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்கள் இவர்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்தை நினைத்து திட்டமிட்டு செலவு செய்வது இவர்களின் இயல்பு. பணம் இவர்களுக்கு பெருமைக்கான அடையாளம் அல்ல, பாதுகாப்பிற்கான அடையாளம். அதனால்தான் வாழ்க்கையில் மெதுவாக இருந்தாலும் உறுதியாக பொருளாதார வளர்ச்சியை அடைவார்கள். பல ரிஷபராசிக்காரர்கள் வயது கூடும் போது மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு நிலையான பொருளாதார நிலையில் இருப்பார்கள். உறவுகள் என்றால் ரிஷபராசிக்காரர்கள் மிக ஆழமாக எடுத்துக்கொள்வார்கள். மேற்பரப்பு நட்பு, தற்காலிக உறவுகள் இவர்களுக்கு பிடிக்காது. ஒருவரை மனதாக ஏற்றுக்கொண்டு விட்டால் அவருக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அன்பை வார்த்தைகளால் அதிகமாக வெளிப்படுத்தாவிட்டாலும் செயல்களால் நிரூபிப்பதில் முதன்மை வகிப்பார்கள். குடும்பம், வாழ்க்கை துணை, குழந்தைகள் ஆகியோரின் நலனுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கும் குணம் இவர்களிடம் உண்டு. ஆனால் ஒரு முறை மனம் புண்பட்டால் அந்த வலி நீண்ட நாட்கள் அவர்களுக்குள் பதிந்திருக்கும். அதனால்தான் நம்பிக்கையை இழப்பது இவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருக்கும். வேலை அல்லது தொழில் விஷயத்தில் ரிஷபராசிக்காரர்கள் மிகவும் பொறுப்புணர்வுடன் செயல்படுவார்கள். திடீர் மாற்றங்களை விரும்பாத இவர்கள் நிலையான வளர்ச்சி தரும் வேலைகளை தேர்வு செய்வார்கள். ஒரே இடத்தில் நீண்ட காலம் பணிபுரிந்து அந்த துறையில் ஆழமான அனுபவம் பெறுவது இவர்களின் வழக்கம். விவசாயம், கட்டிடத்துறை, வங்கி, நிதி, கலை, இசை, ஆடம்பர பொருட்கள், உணவுத்துறை போன்ற துறைகளில் ரிஷபராசிக்காரர்கள் சிறந்து விளங்குவார்கள். மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவதிலும் குழுவை அமைதியாக வழிநடத்துவதிலும் இவர்களுக்கு தனித்திறமை உண்டு.
ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் மிகப்பெரிய சவால் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதே. பழகிய சூழல், நம்பிய மனிதர்கள், நிலையான நடைமுறைகள் ஆகியவற்றை விட்டுவிட்டு புதிய பாதையில் செல்ல இவர்களுக்கு நேரம் தேவைப்படும். ஆனால் ஒரு முறை மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் அதில் முழுமையாக ஈடுபட்டு வெற்றியை அடைவார்கள். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகள் இவர்களை உடைக்காது, மாறாக மேலும் உறுதியாக மாற்றும். மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறி தங்கள் கனவுகளை நிஜமாக்கும் சக்தி ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம். மேலும் பலருக்கு தெரியாத ஒரு உண்மை என்னவென்றால், ரிஷபராசிக்காரர்கள் உள்ளுக்குள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். வெளியில் கடினமாகவும் அமைதியாகவும் தோன்றினாலும் மனதிற்குள் ஆழமான அன்பும் பயமும் கனவுகளும் நிறைந்திருக்கும். இந்த உணர்ச்சிகளை அவர்கள் எளிதாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் சரியான மனிதர்கள், சரியான சூழ்நிலை கிடைத்தால் அவர்கள் அன்பும் அர்ப்பணிப்பும் அளவிட முடியாததாக இருக்கும். இதுவே அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து தனித்துவமாக பிரிக்கிறது. அதே போல ரிஷபராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை வெளிப்படையாக மிகுந்த ரொமான்ஸால் நிரம்பியதாக இல்லாவிட்டாலும் உள்ளுக்குள் ஆழமான நிலைத்த அன்பால் கட்டியெழுப்பப்பட்டதாக இருக்கும். இவர்கள் காதலை ஒரு பொழுதுபோக்காகவும் தற்காலிக உணர்ச்சியாகவும் பார்க்க மாட்டார்கள். வாழ்க்கை முழுவதும் தொடரும் உறவாகவே கருதுவார்கள். ஒருவரை காதலிக்க தொடங்கினால் அந்த உறவை பாதுகாப்பதே தங்கள் கடமையாக நினைப்பவர்கள். சிறிய சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் உறவை உடைக்க வேண்டும் என்ற எண்ணம் உடனடியாக இவர்களிடம் வராது. ஆனால் நம்பிக்கைதான் இவர்களின் காதலில் அடித்தளம் என்பதால் ஒருமுறை அந்த நம்பிக்கை உடைந்தால் மீண்டும் அதே அளவு மனதார ஏற்றுக்கொள்வது இவர்களுக்கு மிக கடினமாகிவிடும். காதலில் மெதுவாக முன்னேறினாலும் ஒரு முறை இணைந்து விட்டால் பிரிக்க முடியாத அளவிற்கு வலிமையான பிணைப்பை உருவாக்குவார்கள். திருமணம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு சமூக ஒப்பந்தம் மட்டுமல்ல, அது ஒரு பொறுப்பு, ஒரு வாழ்நாள் உறுதி. வாழ்க்கை துணைக்கு பாதுகாப்பும் நிலைத்த வாழ்க்கையும் வழங்க வேண்டும் என்ற எண்ணமே இவர்களின் திருமண வாழ்க்கையின் மையமாக இருக்கும். குடும்பத்தை பொருளாதாரமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் பாதுகாப்பதில் இவர்கள் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். வெளியில் உணர்ச்சிகளை அதிகம் வெளிப்படுத்தாவிட்டாலும் குடும்ப நலனுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிப்பார்கள். சில நேரங்களில் இவர்களின் பிடிவாதம் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளை உருவாக்கினாலும் அந்த உறவை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமே இறுதியில் மேலோங்கும். வயது கூட கூட ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தின் தூணாக மாறி அனைவருக்கும் நம்பிக்கையின் அடையாளமாக விளங்குவார்கள். பணம் சம்பந்தமான விஷயங்களில் ரிஷபராசிக்காரர்கள் இயல்பாகவே திட்டமிடுபவர்கள். இன்று கிடைக்கும் வருமானத்தை மட்டும் பார்த்து வாழாமல் நாளைய பாதுகாப்புகளையும் கணக்கில் கொண்டு செயல்படுவார்கள். சிறு சேமிப்பாக ஆரம்பித்தது காலப்போக்கில் பெரிய சொத்துக்களாக மாறும் விதத்தில் இவர்களின் வாழ்க்கை அமைந்திருக்கும். ஆபத்தான முதலீடுகளை விரும்பாத இவர்கள் நிலம், தங்கம், நீண்ட கால சேமிப்பு திட்டங்கள் போன்ற பாதுகாப்பான வழிகளையே தேர்வு செய்வார்கள். பணம் இவர்களுக்கு ஆடம்பரத்தை காட்டும் கருவி அல்ல, அமைதியான வாழ்க்கையை வழங்கும் ஆதாரமாகவே இருக்கும். இதனால் வாழ்க்கையின் பின்னர் காலங்களில் பெரும்பாலும் பொருளாதார பதற்றம் இல்லாமல் வாழ்வார்கள். ரிஷபராசிக்காரர்களின் மனநிலை வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிகுந்த ஆழம் கொண்டதாகவே இருக்கும். அவர்கள் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை சிந்திப்பதில்லை, ஒன்றை மட்டும் பிடித்து அதில் முழுமையாக கவனம் செலுத்துவார்கள். இதனால் அவர்கள் சிந்தனைகள் ஆழமாகவும் நடைமுறை பூர்வமாகவும் இருக்கும். திடீர் முடிவுகள், திடீர் மாற்றங்கள் இவர்களின் மன அமைதியை குலைக்கக்கூடும்.
ஆனால் ஒருமுறை அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டால் அதில் முழுமையாக தங்களை இணைத்துக் கொள்வார்கள். மன அழுத்தங்களை வெளியில் சொல்லாமல் உள்ளே வைத்துக் கொள்ளும் பழக்கம் இருப்பதால் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். அந்த தனிமை அவர்களுக்கு ஓய்வையும் தெளிவையும் வழங்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் உடல் நலத்தை விட சுகமான வாழ்க்கை முறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நல்ல உணவு, வசதியான உறக்கம், அமைதியான சூழல் ஆகியவை இவர்களுக்கு அவசியமானவை. சுவை உணவுகளை விரும்பும் இவர்கள் சில நேரங்களில் அதில் அளவுக்கு மீறி செல்லும் அபாயமும் உண்டு. ஆனால் ஒழுங்கான வாழ்க்கை முறை உருவாகிவிட்டால் நீண்ட காலம் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழும் சக்தி இவர்களுக்கு கிடைக்கும். இயற்கையோடு நெருக்கமாக இருப்பது, தோட்டம், விவசாயம், இசை போன்ற செயல்கள் இவர்களின் மனதையும் உடல்நிலையும் சமநிலையில் வைத்திருக்கும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை வெற்றி ஒரு நாளில் உருவாகாது. அது ஆண்டுகள் கடந்து அனுபவங்கள் சேர்ந்து பொறுமையுடன் கட்டி எழுப்பப்படும் ஒரு பெரிய கட்டிடம் போன்றது. வேகமாக ஓடி விடுவதற்கு பதிலாக மெதுவாக நடந்து உச்சியை அடைவதே இவர்களின் தத்துவம். இந்த உலகம் எவ்வளவு மாறினாலும் தங்கள் அடிப்படை மதிப்புகளை கைவிடாமல் தங்கள் பாதையில் உறுதியாக நடப்பதே இவர்களின் மிகப்பெரிய பலம். அதனால்தான் வாழ்க்கையின் இறுதியில் நான் அமைதியாக ஆனால் உறுதியாக வெற்றி பெற்றேன் என்று சொல்லும் தைரியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதாவது ரிஷபராசியில் பிறந்தவர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே ஒரு விதமான அமைதியும் நிலைத்த தன்மையும் வெளிப்படுத்துவார்கள். மற்ற குழந்தைகள் போல சத்தமாகவும் சுறுசுறுப்பாகவும் இல்லாமல் தங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தில் நீண்ட நேரம் கவனம் செலுத்தும் பழக்கம் இவர்களிடம் இருக்கும். விளையாட்டாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும் அல்லது ஏதாவது உருவாக்கம் செயலாக இருந்தாலும் அதை முழுமையாக செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிறு வயதிலேயே வளர ஆரம்பிக்கும். பெற்றோர்களின் அறிவுரைகளை உடனடியாக ஏற்றுக்கொள்ளாமல் ஏன் என்ற கேள்வியோடு சிந்திக்கும் இயல்பு இவர்களிடம் காணப்படும். இளமை பருவத்தில் அவர்கள் மெதுவாக வளர்ந்தாலும் வாழ்க்கையின் அடிப்படை மதிப்புகள், பொறுப்பு, உழைப்பு, சேமிப்பு, குடும்ப பாசம் அனைத்தும் உறுதியான வேர்களாக இவர்களுக்குள் பதிந்துவிடும். ரிஷபராசி பெண்கள் வெளிப்படையாகவும் மென்மையாகவும் அமைதியாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் மிக வலிமையான மன உறுதியை கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையை அலங்காரமாக மட்டுமல்ல நிலைத்ததாகவும் பாதுகாப்பானதாகவும் அமைக்க விரும்புவார்கள். குடும்பம், உறவுகள், வீடு ஆகியவற்றில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். அதே நேரத்தில் பொருளாதார சுயநிலையும் இவர்களுக்கு முக்கியம். அன்பை வார்த்தைகளால் அதிகம் சொல்லாவிட்டாலும் செயலில் வெளிப்படுத்துவார்கள். ஒருமுறை மனதில் ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அவருக்காக தங்கள் ஆசைகளை கூட ஒதுக்கி வைக்கும் அளவிற்கு அர்ப்பணிப்பு காட்டுவார்கள். ஆனால் அவமதிப்பு, நம்பிக்கை துரோகம் போன்றவற்றை ஏற்பட்டால் அந்த வலியை நீண்ட காலம் மறக்க முடியாமல் மனதில் வைத்திருப்பார்கள். இதுவே அவர்களை மென்மையானவர்களாக மட்டுமல்லாமல் உணர்ச்சி ஆழம் கொண்டவர்களாகவும் காட்டுகிறது. ரிஷபராசி ஆண்கள் வாழ்க்கையில் உறுதி என்ற சொல்லின் உயிர்ப்பிப்பான எடுத்துக்காட்டுகள். அவர்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற கடமையை தங்களின் அடையாளமாக நினைப்பார்கள். வெளியில் அதிகம் பேசாமல் செயல்களால் தங்களை நிரூபிப்பதே இவர்களின் நடைமுறை. வேலை, குடும்பம், பொருளாதாரம் ஆகியவற்றில் ஒரு கட்டுப்பாடும் ஒழுங்கும் இருக்கும். வாழ்க்கை துணைக்கு பாதுகாப்பும் நிலைத்த ஆதரவையும் வழங்க வேண்டும் என்ற எண்ணமே இவர்களின் செயல்களை வழிநடத்தும். சில நேரங்களில் பிடிவாதமும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாத தன்மையும் உறவுகளில் இடைவெளியை உருவாக்கலாம். ஆனால் அந்த உறவை காப்பாற்றுவதற்காக தேவையான உழைப்பை இவர்கள் ஒருபோதும் தவிர்க்க மாட்டார்கள்.
ரிஷபராசிக்காரர்களின் பொருத்தம் மெதுவாக உருவாகும். வேகமாக உறவுகளை உருவாக்கும் ராசிகளுடன் ஆரம்பத்தில் சிரமம் இருந்தாலும் பொறுமை கொண்ட ராசிகளுடன் இவர்கள் ஆழமான பிணைப்பை உருவாக்குவார்கள். கன்னி, மகரம் போன்ற நில ராசிகளுடன் இவர்களுக்கு இயல்பான ஒற்றுமை இருக்கும். கடகம் போன்ற நீர் ராசிகளுடன் உணர்ச்சி அடிப்படையிலான புரிதல் உருவாகும். ஆனால் அதிக மாற்றம் விரும்பும், திடீர் முடிவுகள் எடுக்கும் ராசிகளுடன் இவர்களுக்கு ஆரம்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருந்தாலும் பரஸ்பர புரிதலும் பொறுமையும் இருந்தால் எந்த ராசியுடனும் உறுதியான உறவை கட்டியெழுப்பும் திறன் ரிஷப ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் ஆர்ப்பாட்டத்தை விரும்ப மாட்டார்கள். வெளிப்படையான சடங்குகளை விட உள்ளார்ந்த அமைதிகளையும் நம்பிக்கைகளையும் முக்கியமாக கருதுவார்கள். கோவில், இயற்கை, இசை, தியானம் போன்றவை அவர்களுக்கு மன அமைதிகளை தரும். வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை இது கூட கடந்து போகும் என்ற அமைதியான நம்பிக்கையோடு எதிர்கொள்வார்கள். ஆன்மீகம் இவர்களுக்கு வாழ்க்கையிலிருந்து தப்பிப்பதற்கான வழியல்ல, வாழ்க்கையை உறுதியாக எதிர்கொள்ளும் சக்தியை வழங்கும் ஆதாரமாக இருக்கும். வயது கூடும் போது ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையின் உண்மையான வெற்றியை உணரத் தொடங்குவார்கள். பெரிய புகழ் அல்லது சத்தமில்லாமல் அமைதியாக கட்டியெழுப்பிய வாழ்க்கையே அவர்களுக்கு பெரும் திருப்திகளை அளிக்கும். குடும்பம், சொத்து, நம்பிக்கையான உறவுகள் ஆகியவை அவர்களை சுற்றியிருக்கும். பின்னோக்கி பார்த்தால் நான் மெதுவாக சென்றேன், ஆனால் தவறான பாதையில் செல்லவில்லை என்ற மனநிறைவு அவர்களுக்கு இருக்கும். இதுவே ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கை தத்துவத்தின் உச்சம். மேலும் ரிஷப ராசிக்காரர்கள் வெளிப்படையாக மிக உறுதியானவர்களாகவும் எதையும் தாங்கும் சக்தி கொண்டவர்களாகவும் தோன்றினாலும் அவர்களுக்குள் சில பலவீனங்கள் மறைந்து கொண்டே இருக்கும். அதில் முதன்மையானது மாற்றங்களை ஏற்கும் விஷயத்தில் ஏற்படும் மனசுமை. பழகிய வாழ்க்கை முறை, பழகிய மனிதர்கள், பழகிய சூழ்நிலை ஆகியவற்றை விட்டு வெளியே வர வேண்டிய நேரம் வந்தால் அந்த மாற்றம் அவர்களை வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் உள்ளுக்குள் பெரிதும் கலக்கச் செய்யும். தங்கள் உணர்ச்சிகளை வெளியில் சொல்லாமல் மனதுக்குள் சேர்ந்து வைத்துக் கொள்வது இவர்களின் இன்னொரு பலவீனம். இதனால் காலப்போக்கில் மன அழுத்தம், தனிமை உணர்வு போன்றவை உருவாகலாம். ஆனால் இந்த பலவீனங்களை உணர்ந்து அவற்றை ஏற்றுக்கொள்வதே ரிஷப ராசிக்காரர்களின் உண்மையான வளர்ச்சியின் தொடக்கமாகவே இருக்கும். அடுத்ததாக பலருக்கு தெரியாத ரிஷப ராசிக்காரர்களின் ரகசியம் என்னவென்றால் அவர்கள் மிகவும் கனவுகளால் நிரம்பியவர்கள் என்பதே. வெளியில் அவர்கள் நடைமுறை மனிதர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் ஒரு ஆழமான உலகை உருவாக்கி வைத்திருப்பார்கள். இசை, கலை, இயற்கை, அமைதி ஆகியவற்றில் இவர்களுக்கு இயல்பான ஈர்ப்பு இருக்கும். தங்கள் கனவுகளை அனைவரிடமும் சொல்லாமல் தேர்ந்தெடுத்த சிலரிடமே பகிர்ந்து கொள்வார்கள். அதனால்தான் பலர் இவர்களை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் போய்விடுவார்கள். ஆனால் யாராவது ஒருவர் உண்மையாக இவர்களின் மனதிற்குள் நுழைந்துவிட்டால் அந்த நபருக்காக தங்கள் முழு உலகத்தையும் திறந்து காட்ட தயங்க மாட்டார்கள். ரிஷபராசிக்காரர்களின் ஈர்ப்பு சக்தி சத்தமாகவோ வெளிப்படையாகவோ இருக்காது. அது அமைதியானது, ஆனால் ஆழமானது. அவர்கள் பேசும் விதம், நடக்கும் விதம், எதையும் அவசரப்படாமல் செய்யும் நிதானம் இவை அனைத்தும் பிறரை இயல்பாகவே அவர்களிடம் ஈர்க்கும். ஒரே அறையில் இருந்தாலும் அதிகமாக பேசாமல் இருந்தாலும் அவர்களின் இருப்பு மட்டும் போதுமானது தாக்கத்தை ஏற்படுத்தும். இது கற்றுக்கொண்ட திறமையல்ல, இயல்பாகவே அவர்களிடம் இருக்கும் ஆளுமை. இதனால்தான் வாழ்க்கையில் சில முக்கியமான வாய்ப்புகள் எதிர்பாராத விதமாக இவர்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை பெரும்பாலும் கர்மா என்ற கருத்தோடு இணைந்ததாக இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் அனுபவங்கள் நல்லதோ கஷ்டமோ அனைத்தும் அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரும். பொறுமை, தன்னம்பிக்கை, தன்னலமற்ற உழைப்பு போன்றவை இவர்களின் வாழ்க்கை மூலம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படும்.
சில நேரங்களில் அவர்கள் நான் ஏன் இவ்வளவு பொறுப்புகளை சுமக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அந்த பொறுப்புகளை அவர்களை மற்றவர்களை விட வலிமையானவர்களாக மாற்றியிருப்பதை உணர்வார்கள். ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெற்றி திடீரென வந்துவிடாது. அது மெதுவாக ஆனால் உறுதியாக வரும். பெரும்பாலும் நடுத்தர வயதுக்கு பிறகே அவர்களின் உழைப்பின் மூலம் முழு பலனும் வெளிப்படும். அந்த நேரத்தில் அவர்கள் பொருளாதாரமாகவும் குடும்ப ரீதியாகவும் மனநிலையிலும் ஒரு நிலையான உயரத்தை அடைவார்கள். இளம் வயதில் மற்றவர்களைப் போல வேகமாக முன்னேறவில்லை என்ற கவலை இருந்தாலும் பின்னர் தங்கள் வாழ்க்கையை பார்த்து பெருமைப்படும் தருணம் நிச்சயம் வரும். இதுவே ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் அழகான உண்மை. ரிஷப ராசிக்காரர்கள் ஒரு ராசி மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை தத்துவம். அவசரம் வேண்டாம், உறுதி போதும் என்பதே அவர்களின் வாழ்க்கை மந்திரம். உலகம் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் தங்கள் பாதையை விட்டு விலகாமல் நிதானமாக முன்னேறுவதே இவர்களின் வெற்றி ரகசியம். சத்தமில்லாமல் சாதித்து ஆடம்பரமில்லாமல் வாழ்ந்து உறவுகளையும் மதிப்புகளையும் பாதுகாத்துக் கொள்வதே ரிஷப ராசிக்காரர்களின் உண்மையான உயரம். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. சனியின் வீட்டின் இருப்பதால் ஒரு சிலருக்கு இடம் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் அந்யோன்யத்தை கொடுக்கும்படியான செயல்கள் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளது. முக்கியமான கிரகங்களான செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இணைவதால் நல்ல பலன்களை கொடுக்காது. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வெளியில் செல்லும் போதெல்லாம் பட்டீஸ்வர சுவாமியை வழிபாடு செய்துவிட்டு செல்வது நன்மைகளை தரும். புதிய வேலைகள் கிடைக்கும் யோகங்கள் உண்டு. குரு பகவானின் அருள் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையான சண்டை சச்சரவுகள் நீங்கும். இரண்டில் குரு இருப்பதால் பிள்ளைகளால் நிம்மதிகள் ஏற்படும். வாலிப பருவத்தில் இருக்கும் பிள்ளைகளால் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களை புரிந்து கொள்ளாமல் பேசுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளை அரவணைத்து செல்வதும் நல்லது. விற்காத சொத்துக்களை விற்கும் யோகங்கள் ஏற்படும். சகோதரர்களுக்கு இடையே இருந்த சொத்து பிரச்சனைகள் நீங்கும். புதிய சொத்துக்களை வாங்கும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அலுவலகத்தில் இருக்கும் தடைகள் எல்லாம் நீங்கும். சுவாமியை வழிபட்டுவிட்டு வெளியே செல்வது பெரிய ஏற்றமும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இல்லை என்றால் நிறைய மனவேதனையை பார்க்கக்கூடிய நேரமாக இருக்கும். இத்தனை பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளே நிறைய நடக்கும். சந்தோஷம் எழுபது சதவீதம், பொருளாதாரம் தொண்ணூறு சதவீதம் நன்றாக இருக்கும். பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது வெளிப்புற சூழ்நிலைகள் அல்ல, அவர்களுக்குள் இருக்கும் சில பழக்கங்களே. குறிப்பாக இதுதான் சரி என்று ஒருமுறை மனதில் பதிந்துவிட்டால் அதனை மறுபரிசீலனை செய்ய மறுக்கும் இயல்பு அவர்களை சில நேரங்களில் பின்னுக்கு இழுக்கக்கூடும். உலகம் ஆடிக்கொண்டிருக்கும் போது பழைய நடைமுறைகளை பிடித்து கொண்டு இருப்பது வாய்ப்புகளை தவறவிடச் செய்யும். மேலும் தங்கள் உணர்ச்சிகளை வெளியில் சொல்லாமல் உள்ளுக்குள் அடைத்து வைத்துக் கொள்வது நீண்ட காலத்தில் மன அழுத்தமாக மாறும் அபாயம் உண்டு. எல்லாவற்றையும் தனக்குள்ளே தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை விடுத்து நம்பிக்கையான ஒருவரிடம் பகிர்ந்து கொள்வது இவர்களின் வாழ்க்கையை இன்னும் எளிதாக்கும். எல்லாம் நான் தான் சுமக்க வேண்டும் என்ற மனநிலையை குறைத்து கொண்டால் வாழ்க்கை இன்னும் இலகுவாக மாறும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பணம் சேர்வது அதிர்ஷ்டத்தின் காரணமாக அல்ல, அது அவர்களின் பழக்கத்தின் விளைவு. சிறு தொகையை கூட மதித்து சேமிக்கும் மனப்பான்மை, தேவையற்ற செலவுகளை தவிர்க்கும் புத்திசாலித்தனம், நீண்ட கால நோக்குடன் செயல்படும் திட்டமிடல், இந்த மூன்றும் சேர்ந்து இவர்களை பொருளாதார ரீதியாக வலிமையானவர்களாக மாற்றுகின்றன.
ஒரே நாளில் பணக்காரராக வேண்டும் என்ற கனவை விட மெதுவாக ஆனால் உறுதியாக செல்வம் சேர வேண்டும் என்ற எண்ணமே இவர்களின் அடிப்படை. அதனால்தான் நிலம், தங்கம், நிலையான முதலீடுகள் போன்றவற்றில் இவர்களுக்கு இயல்பான ஈர்ப்பு இருக்கும். இந்த வழியை பின்பற்றினால் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் பணம் பற்றி பயப்பட தேவையில்லை என்ற மனநிலையை அடைவார்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இயற்கையோடு தொடர்புடைய நிறங்கள் மிகுந்த நன்மைகளை தரும். பச்சை, இளஞ்சிவப்பு, மண் நிறங்கள் இவர்களின் மனநிலையை அமைதியாகவும் சிந்தனைகளை தெளிவாகவும் மாற்றும். வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு மனதளவிலும் பொருளாதார ரீதியிலும் சாதகமான நாளாக இருக்கும். அந்த நாளில் முக்கியமான முடிவுகளை எடுப்பது, புதிய முயற்சிகளை தொடங்குவது நல்ல பலனை தரும். திசைகளில் தெற்கு மற்றும் தென்மேற்கு திசைகள் இவர்களுக்கு நிலைத்த சக்திகளை வழங்கும். இவையெல்லாம் மூட நம்பிக்கையாக இல்லாமல் மனதிற்குள் ஒரு நேர்மறை ஒழுங்கை உருவாக்கும் கருவிகளாக செயல்படுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது வெறும் கட்டிடம் அல்ல, அது பாதுகாப்பும் அமைதியும் தரும் ஒரு கோட்டை. அதனால்தான் சொந்த வீடு, சொந்த நிலம் என்ற கனவு இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய இடம் பெறும். வீடு அலங்கரிப்பதில் கூட ஆடம்பரத்தை விட வசதியும் நிலைத்த தன்மையும் முதன்மை பெறும். தங்கள் வீட்டை ஒரு அமைதியான தஞ்சமாக மாற்ற விரும்பும் இவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் அந்த வீட்டிற்குள் நுழைந்தவுடன் மன அமைதி பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். இதுவே அவர்களை மீண்டும் புத்துணர்ச்சியுடன் வெளி உலகை எதிர்கொள்ள வைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையோடு மிகவும் ஆழமான தொடர்பு கொண்டவர்கள். மண், மரம், நீர், பசுமை இவை அனைத்தும் அவர்களின் மனதை இயல்பாகவே அமைதிப்படுத்தும். தோட்டம் அமைத்தல், விவசாயம், இயற்கை சுற்றுலா போன்றவை இவர்களுக்கு ஒரு சிகிச்சை போல செயல்படும். நகர வாழ்க்கையின் சத்தத்திலிருந்து விலகி இயற்கையின் அருகில் சில நேரம் செலவிடும் போது அவர்கள் மீண்டும் தங்கள் உள்ளார்ந்த சமநிலையை அடைவார்கள். இது அவர்களின் மனநலத்திற்கும் உடல் நலத்திற்கும் மிக முக்கியமானது. ஏனென்றால் ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் தன் உச்ச வீட்டை நோக்கி நகரக்கூடிய காலகட்டம் என்பதால் உங்களுக்கு மேன்மைகள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். ஒன்பதாவது இடத்தில் ராசிநாதன் இருப்பதால் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். சனி பகவானின் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்து பார்ப்பதால் எடுத்த காரியங்களில் எல்லாம் ஜெயங்கள் ஏற்படும். வேலை தொடர்பான நிறைய பயணங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் கிடைக்காத பெயர் புகழ் வேலையில் கிடைக்கும். உங்களை விட்டு சென்றவர்கள் தானாக திரும்ப வருவார்கள். நிறைய நன்மைகள் நடக்கும். ஒன்பதாம் இடம் என்பது எட்டுக்கு இரண்டாம் இடம் என்பதால் நிறைய நல்ல விஷயங்கள் கூடி வரும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருந்தாலும் கெடு பலன்கள் எதுவும் கிடைக்காது. ராசிநாதன் ஒன்பதாவது இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்தாம் இடத்தில் ராகு, பதினோராவது இடத்தில் சனி இருக்கின்றார். தர்மகந்திரம் அதி யோகம் உண்டாகும். பன்னெண்டாம் வீட்டின் அதிபதியும் உச்சமாகி இருப்பதால் நிறைய செலவுகளை செய்வீர்கள். நிறைய முதலீடுகளை செய்வீர்கள். முடிந்தது போன்று என்று நினைத்ததெல்லாம் இனி தொடரும். காதல் கைகூடும். வீட்டில் உங்கள் காதலுக்கு சம்மதம் கிடைக்கும். வேலையிலிருந்து வந்த பளு குறையும். அலைச்சல்கள் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். இதுவரை கிடைக்காமல் இருந்த பெயர்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக சண்டை போட்டு கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இணக்கமாக மாறும். வீட்டிலிருந்த ஊடல்கள் குறைந்து கூடல்கள் அதிகரிக்கும். உடல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குருமார்கள் கிடைப்பார்கள். புதிய பயிற்சிகளை படிப்பீர்கள். நிறைய கற்றுக்கொள்ளவும் கற்றுக்கட்டுக்கும் தயாராக இருக்கும். பத்தாம் இடத்தில் ராசிநாதன் அமரும் போது இந்த மாதத்திற்கு பிறகு வேலையில் மிகச்சிறந்த ராஜயோகம் கிடைக்கும். தைப்பூசத்திற்குள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூப்பரான காலகட்டம் கூடி வரும். முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். நிதி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். நான்கு கிரகங்களின் சேர்க்கையும் இருப்பதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களை பற்றி மற்றவர்கள் சொல்கிற மதிப்பீட்டில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமும் வம்பு வழக்குக்கு செல்லாமல் இருப்பதும் நல்லது. சுக்கிரனோடு புதன் சேர்ந்திருப்பதால் உங்களை பற்றி நிறைய பேர் புறம் பேசத் தொடங்குவார்கள். புறம் பேசுவதை தவிர்ப்பதும் நல்லது. குரு வக்கரமாக இருப்பதும் உங்களுக்கு நன்மைகளாக தெரிந்தாலும் இந்த மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி அடைவதால் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். நிதி சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. கடன் விஷயத்தில் கவனம், வட்டியில் கவனமாக இருப்பது நன்மைகளை கொடுக்கும். கேதுவால் மனதில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. ஏற்றங்கள் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கும். குறிப்பாக ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப விஷயத்தில் இனிமையான பலன்கள் கிடைக்கும். உங்கள் செயல்பாடுகளுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மற்றும் சில விஷயங்கள் மகிழ்ச்சி மற்றும் உங்களுடைய செழிப்பை மேம்படுத்துவதற்கான காரணமாக இருக்கும். இந்த மாத காலத்தில் நீண்ட மாதங்களாக தொந்தரவு தந்து வந்த உடல்நல பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் பெற வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய காதல் வாழ்க்கையில் உணர்ச்சி ரீதியாக வலிமையாக உணர்வீர்கள். உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சிக்கவும். பல விதத்தில் நல்ல நேரமாக அமையும். இந்த மாத இறுதியில் தொழில் மற்றும் குடும்ப விஷயங்கள் தொடர்பாக சூழ்நிலை படிப்படியாக மேம்படும். அதேபோல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை. மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது மன அமைதிகளை தரும். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் வரும் அடுத்து வரும் வீடியோக்களில். காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.